ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் புனர்பூசம் நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவோ அல்லது முடக்கு நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால் அதனோட கெடுபலன்களை குறைக்க எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ராமர் படத்தை வீட்டில் வச்சு வழிபட்டு வரலாம். திருவாரூர் ஆதிநாராயண பெருமாள் கோவில் மற்றும் கதிரமங்கலம் ஸ்ரீ வனதுர்க்கை அம்மன் கோவில் சென்று வழிபடுவது சிறப்பு. இது எப்போ வழிபடணும் அப்படின்னு சொன்னால் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தன்று வழிபடுவது சிறப்பு. நன்றி, வணக்கம்.